அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2026 வந்து எலெக்ஷன் வருது. இந்த எலெக்ஷனுக்கு வந்து மாற்றத்திற்கான தலைவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது மாற்றத்திற்கான தலைவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கட்சிகள் இருக்குது, 4 முனை போட்டி. அதில் வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே இந்த 2 கட்சியுமே வந்து நம்ம வந்து மாற்றத்திற்கான கட்சியாக நம்ம வந்து பார்க்க தேவையில்லை அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் வேறு தேடி போனோம் அப்படின்னா இந்த 2 கட்சி தான் வந்து அதற்கான காரணமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த 2 கட்சியுமே, அதாவது ஏடிஎம்கேவாக இருக்கட்டும் டிஎம்கேவாக இருக்கட்டும், இந்த 2 கட்சியுமே வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் வந்து தயவு செய்து இந்த 2 கட்சிகளை வந்து தேர்ந்தெடுக்க தேவையே இல்லை அப்படின்னு தான் நம்மளோட கருத்து. அதாவது மற்ற 2 கட்சிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியும் டிவிகே தமிழக வெற்றி கழகம் கட்சி, இந்த 2 கட்சியும் தான் வந்து இப்போதைக்கு உள்ள, அதாவது மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் வந்து இந்த 2 கட்சியை தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த 2 கட்சியில மக்களுக்காக யார் போராடுறாங்க, மக்கள் கூட யார் நிற்கிறாங்க, அப்படி அதில் இந்த 2 தலைவரில் வந்து யார் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாற்றத்துக்கான கட்சி அப்படிங்கும்போது, அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே இந்த கட்சிக்கு மாற்றா ஒரு கட்சி இருக்கணும், அதுதான் மாற்றத்துக்கான கட்சி கிடையாது. ஏன் அப்படின்னா, மக்கள் கூட மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக வந்து குரல் கொடுக்கறது யாரு, மக்களுக்காக எப்பொழுதுமே வந்து மக்களோட மக்களாக இருக்கிறது யாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மக்களுக்கான தலைவராக, மாற்றத்திற்கான தலைவராக வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்போ வந்து டிவிகே கட்சி வந்து ஆரம்பித்து எவ்வளோ நாள் இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் இருக்குன்னு வச்சுங்க. இந்த 2 வருஷத்தில், அதான் இந்த 2 வருஷத்தில் டிவிகே கட்சி வந்து எத்தனை போராட்டங்களும் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு அவங்க வந்து குரல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அவங்கள வந்து தேர்ந்தெடுக்க போகிறோம். 2 வருஷத்தில் அவங்க என்னென்ன முன்னெடுப்புகள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்து தான் வந்து நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடணுமே தவிர, அவர் வந்து படத்தில் சினிமாவில் நடிக்கிறாரு, ஹீரோவாக இருக்கார், அவர் வந்து படத்தில் நல்லா டான்ஸ் ஆடுறாரு, பாட்டு பாடுறாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்தக்கூடாது. மக்களுக்கு அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த 2 வருஷத்தில் சீமான் அவர்கள், 2 வருஷம் கூட வேணாம், ஒரு வருஷத்தில் சீமான் அவர்கள் மக்களுக்காகவும் மக்களுக்கான போராட்டமும் விழிப்புணர்வு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இப்படின்னு அவர் என்ன பண்ணியிருக்காங்கிறதையும், விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது என்ன நம்ம இந்த பேச போகிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி அதற்கான போராட்டம், தனியார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து விவசாய நிலத்தை அபகரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போராட்டம் திருநெல்வேலியில், மாஞ்சோலை மக்களுக்காக போராட்டம், வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியாங்கிற தலைப்பில் வந்து போராட்டம், குடியிருப்புகளை அகற்றம் திருவேற்றுக்காலில் அதற்கான போராட்டம், அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் கனிம வளத்துக்கு எதிராக போராட்டம் 13/12/2024. இது எண்ணூர் அனல்மின் நிலையம் விரிவாக்க திட்டத்திற்கு எதிராக போராட்டம், உழவை மீட்போம் உழவை காப்போம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து போராட்டம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் அதற்கான போராட்டம், கல் விடுதலை அதற்கான மாநாடு, கள்ளக்குறிச்சி கள்ள சாராயத்திற்கு எதிரான போராட்டம், மலையை காப்போம் மண்ணை மீட்போம் அப்படிங்கிறதுக்கான ஆர்ப்பாட்டம் தென்காசியில், கனிம வள கொள்ளைக்காக போராட்டம், அதாவது எங்கன்னா கன்னியாகுமரியில் கனிம வள கொள்ளை நடக்குது அதற்கான போராட்டம், பஞ்சமர் நிலம் மீட்பு போராட்டம், கனிம வள கொள்ளைக்கான போராட்டம், அதாவது இலங்கை கடற்படையினால் தமிழக மீனவர்கள் கொல்லப்படுறாங்க பார்த்தியா, அதற்கு எதிரான போராட்டம் ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில், வகுப்பு வாரிய சட்டத்திருத்தத்துக்கு எதிரான போராட்டம், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதற்கான போராட்டம், திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு எதிரான போராட்டம், ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நில உரிமைக்காக போராட்டம், துப்புரவு பணியாளர்களுக்கான போராட்டம், செவிலியர்களுக்கான போராட்டம், மருத்துவர்களுக்கான போராட்டம், ஆசிரியர்களுக்கான போராட்டம், செம்மணி மனித படுகொலைக்கு எதிர்த்து போராட்டம், தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும்ங்கிறதுக்கான போராட்டம், மலையேறி மாடு மேய்ப்போம்ங்கிறதுக்கான போராட்டம், நெசவாளர்களுக்கான போராட்டம், செஞ்சிக்கோட்டை கோனேரிக்கோன் அவர்களுடைய கோட்டை என்பதற்கான போராட்டம், அவர்களுக்கான போராட்டம், நீர் மாநாடு, மரங்களுக்கான மாநாடு, இப்படின்னு ஏகப்பட்ட போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் சீமான் அவர்கள் வந்து மக்களுக்காக பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இது வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆர்ப்பாட்டம் போராட்டங்களை சொல்லியிருக்கேன். அது இல்லாம இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது தீரன் சின்னமலையாக இருக்கட்டும், மருதிருவர்களாக இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், இது மாதிரியான தலைவர்களுக்கான நினைவை போற்றுதல் அதுக்கான பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், அயோத்திதாசர் பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன் இவங்களுக்கான போராட்டம், காமராஜர்களுக்கான நினைவேந்தல் போராட்டம், இப்படியான பல்வேறு நம்மளுடைய முன்னவர்களுக்கான நினைவேந்தல் கூட்டம், அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரியாத எத்தனையோ கண்டன ஆர்ப்பாட்டங்களும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து, அதாவது எனக்கு தெரியாத நிறைய ஆர்ப்பாட்டங்களும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முன்னெடுத்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் அதாவது கன்னியாகுமரியிலேருந்து குளைச்சல் பகுதியில் வந்து பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒயின் ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கு எதிர்த்து போராட்டம், அந்த ஒயின் ஷாப்புக்குள்ளேயே போயிட்டு மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதற்கு எதிரான போராட்டங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நடத்திருக்கு. இது நான் சொன்ன இந்த எல்லா போராட்டத்திற்கும் வந்து சீமான் தலைமையிலான போராட்டங்கள். இது வந்து ஏதோ வந்து ரொம்ப 2-3 வருஷம்லாம் கிடையாது, ஒரு வருஷத்தில், அதாவது 2024லேருந்து இந்த டைம் வரைக்குமான போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், செய்தியாளர் சந்திப்புன்னு இப்படி எல்லா டைம்லையுமே வந்து சீமான் அவர்கள் வந்து மக்கள் கூடயே வந்து இருக்காரு. அப்படிங்கிறனால மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் சீமான் அவர்கள் முதல் ஆளாக குரல் கொடுப்பார். அதற்கான அவர் வந்து தைரியமாக பேசக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சீமான் அவர்களை தான் வந்து 2026 தேர்தலில் வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். அவரை தான் வந்து மக்களுக்கான மாற்றத்திற்கான தலைவராக வந்து நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து திரை புகழ்ச்சி, சீமானை நல்லா நடிக்கிறாங்க, நமக்கு விஜய் வந்து செய்வார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்து 2 வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த 2 வருடங்களில் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா, பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடினார். அதையும் சீமான் போராடி இருக்காரு. அந்த ஒரு போராட்டம் அஜித்குமாருக்கு அதுக்காக ஒன்று போராடினார். ப்ளஸ் இப்போ எஸ்ஐஆருக்கு எதிர்த்து போராடினார். சீமான் அவர்களும் எஸ்ஐஆருக்காக போராடிட்டார். அது இல்லாமல் இவர் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரம் சொல்லி 3-4 டிஸ்ட்ரிக் வந்து போனார். அப்படி போகும்போது நிறைய உயிர் பலி அணைச்சு அதோட அந்த சுற்றுப்பயணத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ கம்முன்னு வந்து வீட்டில் இருந்தே வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக யார் குரல் கொடுக்குறாங்க, யார் உங்களுக்காக போராடுறதுக்கு உங்கள் கூட வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்படி எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரியான தலைவர் யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா யாருக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலுமே சீமான் அவர்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படின்னு இருக்கும்போது 2026 வந்து இந்த சூழலெல்லாம் நம்ம வந்து யோசித்து பார்க்கணும், யார் வராங்க அப்படிங்கிறது. அப்படி யோசித்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களை தான் வந்து தேர்ந்தெடுக்கணும். அதனால் மாற்றத்திற்கான தலைவர் 2026 யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களாக தான் கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கருத்து. அதுக்கப்புறம் ஓட்டு போடுறவங்க கையில் தான் இருக்குது. அவங்க வந்து எதை யோசித்து ஓட்டு போடுறாங்களோ அப்படி தான் வந்து அவங்களுடைய தலைவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே தவிர்த்து நம்ம வந்து மாற்றத்துக்கான தலைவர் அப்படின்னா சீமான் அவர்களை தேர்ந்தெடுப்பது வந்து தமிழ் மக்களுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.